தமிழ்நாட்டு மக்கள் அப்படி சொல்லவே இல்லை. திமுக தவெக இடையேதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியா? எடப்பாடியின் ரியாக்ஷன் என்ன? தமிழக அரசியல் வரலாற்றில் காணப்படாத அளவுக்கு எதிர்பார்ப்பு உருவாகி வரும் நிலையில் நடிகர் vijay தமது அரசியல் இயக்கத்துடன் பிரச்சாரத்தை பரப்பி வருகிறார். திமுகவை எதிரியாகவும் பாஜகவை கொள்கை விரோதியாகவும் தொடர்ந்து கூறி வரும் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தவெக இடையேதான் நேரடி போட்டி இருக்கும் என வலியுறுத்தி வருகிறார். இது கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் ஏற்றிருந்த திமுக அதிமுக இரட்டை கலத்தளத்திற்கு இடையேயான வழக்கமான போட்டியை மாற்றும் புதிய போட்டி என சிலர் கருதுகின்றனர். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கட்டியெடுத்த அதிமுக இன்று புதிய தலைமையின் கீழ் இயங்கி வந்ததாலும் உள்கட்சி பூசல்கள், தலைவர்களின் மாற்றங்கள் உள்ளிட்ட சிக்கல்கள் கட்சி தொண்டர்கள் மனதில் குழப்பம் எட்டியுள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் தற்போது கட்சி மீண்டும் ஒருங்கிணைந்து வருவதாகவும் அவர் செல்லும் இடமெல்லாம் வரும் திரளான மக்கள் வரவேற்பு அளித்து வருவதாகவும் அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் விஜயின் வெளியிட்ட கருத்து கட்சியின் மதிப்பை பாதிக்கக்கூடும் என்ற எண்ணம் அதிமுக ஆதரவாளர்களிடையே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, vijay தெரிவித்த கருத்து அவரது தனிப்பட்ட கருத்து, அதை மக்கள் கருத்தாக ஏற்றுக்கொள்ள முடியாது. தற்போது பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல் தேர்தல் பயணம் குறித்து மட்டுமே நடைபெற்றது என கூறி vijay கருத்துக்கு நேரடி மறுப்பை தெரிவித்துள்ளார். இதன் மூலம் vijay தொடர்ச்சியாக முன்னிறுத்தும் திமுக தவெக தான் போட்டி எனும் பார்வையை அதிமுக ஏற்கவில்லை என்பதும் எதிர்கால அரசியல் சூழலில் இது முக்கியமான விவாதமாகும் என்பதும் உறுதியாகியுள்ளது.